ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Iyarkai Amirtham சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பலரும் சந்திக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை உடல் மெலிந்து காணப்படுவது. என்ன சாப்பிட்டாலும் உடல் எடை அதிகரிக்கவே இல்லையே, பார்ப்பதற்கு பலவீனமாக இருக்கிறேனே என்று கவலைப்படுபவரா நீங்கள்? ஜிம்முக்கு போய் மணிக்கணக்கில் உடல் பயிற்சி செய்தும் சரியான தசை வளர்ச்சி, அதாவது மசில் குரோத் இல்லையா? கவலைப்படாதீர்கள். இன்று நாம் பார்க்க போவது Asclepius wellness பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் ஒரு அற்புதமான தயாரிப்பான Massdoc Powder குறித்துதான். இது எப்படி உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக மாற்றப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேலும் இதுபோன்ற ஆரோக்கியம் தொடர்பான தகவல்களை தொடர்ந்து பெற Iyarkai Amirtham சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Massdoc Powder என்பது வெறும் ஒரு புரோட்டீன் பவுடர் அல்ல நண்பர்களே. இந்த Massdoc Powder உடல் எடையை அதிகரிக்க தேவையான அதிகப்படியான ஆற்றலை தரக்கூடிய ஒரு சரிவிகித ஊட்டச்சத்து பெட்டகம். அதாவது நாம் சாதாரண உணவில் பெற முடியாத கூடுதல் சக்தியையும் சத்துக்களையும் இது மிகவும் குறைந்த அளவில் உட்கொள்ளும் போதே நமக்கு அள்ளித் தருகின்றது. உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கவும் தசை நார்களை வலுப்படுத்தவும் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக சந்தையில் கிடைக்கும் எடை கூட்டும் மருந்துகள் வெறும் கொழுப்பை மட்டுமே அதிகரிக்கும். ஆனால் மாஸ்டாக்கில் உள்ள அறிவியல் பூர்வமான பொருட்கள் உங்கள் உடலுக்கு தேவையான சரியான ஊட்டச்சத்தை வழங்குகின்றது. இதன் உண்மைத்தன்மைக்கு இதில் உள்ள பொருட்கள்தான் சாட்சி. வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மால்டோடெக்ஸ்ட்ரின் மற்றும் சுக்ரோஸ் இவை இரண்டும் உடலுக்கு தேவையான உடனடி ஆற்றலை தரும் சர்க்கரை சத்துக்கள். நீங்கள் வேலை செய்யும் போதோ அல்லது உடல் பயிற்சி செய்யும் போதோ உடல் சோர்வடையாமல் இருக்க தசை நார்களுக்கு தேவையான உடனடி எரிபொருட்களாக இவை செயல்படுகின்றன. மால்டோடெக்ஸ்ட்ரின் என்பது சோளம், அரிசி அல்லது உருளைக்கிழங்கு போன்ற இயற்கை பொருட்களிலிருந்து எடுக்கப்படும் ஒரு கார்போஹைட்ரேட். சுக்ரோஸ் என்பது கரும்பிலிருந்து பெறப்படும் இயற்கை இனிப்பு. இது பானத்தின் சுவையை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உடலுக்கு தேவையான குளுக்கோஸையும் வழங்குகின்றது.
முழு பால் பொடி மற்றும் ஓட்ஸ் மாவு. இதில் உள்ள முழு பால் பொடி உடலுக்கு தேவையான இயற்கை புரதத்தையும் கால்சியத்தையும் வழங்குகின்றது. ஓட்ஸ் மாவு என்பது மிகச்சிறந்த நார்ச்சத்து கொண்ட ஒரு உணவு. இது மெதுவாக செரிமானமாகி நீண்ட நேரத்திற்கு உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றலை தந்து கொண்டே இருக்கும். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை கூட்ட இது ஒரு மிகச்சிறந்த காம்பினேஷன். சோயா புரோட்டீன் ஐசோலேட். இது சோயாவிலிருந்து எடுக்கப்படும் மிக தூய்மையான புரதச்சத்து ஆகும். சாதாரணமாக புரத உணவுகளை விட இதில் தேவையற்ற கொழுப்புகளோ கார்போஹைட்ரேட்டுகளோ இருக்காது. தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல் சுத்தமான புரதம் மட்டுமே இருப்பதால் இது உங்கள் தசைகளை, அதாவது மசில்ஸை மிக வேகமாகவும் உறுதியாகவும் வளர்க்க உதவுகின்றது. குறிப்பாக தாவர அடிப்படையிலான புரதம் என்பதால் இது செரிமானத்திற்கு மிகவும் எளிதானது. ஹெச்ஓஎஸ்ஓ மற்றும் எம்சிடி கொழுப்பு பொடி. இதுதான் இந்த தயாரிப்பின் மிக முக்கியமான அம்சம். பொதுவாக கொழுப்பு என்றாலே கெட்டது என்று நினைப்போம். ஆனால் இதிலுள்ள ஹெச்ஓஎஸ்ஓ என்பது இதயத்திற்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல கொழுப்பு சத்தாகும். அதேபோல் எம்சிடி என்பது தேங்காய் எண்ணெயிலிருந்து எடுக்கப்படும் ஒரு வகை ஆரோக்கியமான கொழுப்பு. இது உடலில் கொழுப்பாக தங்காமல் உடனே எரிக்கப்பட்டு உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை வழங்குகிறது. விளையாட்டு வீரர்களுக்கும் உடல் மெலிந்தவர்களுக்கும் உடனடி பலம் கிடைக்க இதுவே முக்கிய காரணம். வைட்டமின் மற்றும் மினரல்ஸ். நம் உடல் ஒரு இயந்திரம் என்றால் அதற்கு தேவையான ஆயில் போன்றதுதான் இந்த வைட்டமின்களும் தாதுக்களும். இதில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் எலும்புகளின் உறுதிக்கும், இரும்பு சத்து இரத்த சோகை வராமல் தடுக்கவும் சேர்க்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஜிங்க், வைட்டமின் சி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. நாம் சாப்பிடும் மாவுச்சத்தும் புரதச்சத்தும் சரியாக உடலில் சேர்ந்து உடல் எடையாக மாற வேண்டுமென்றால் இந்த வைட்டமின்கள் மிக அவசியம். ஒரு முழுமையான ஆரோக்கியத்திற்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இதில் சரியான விகிதத்தில் கலந்துள்ளன.
ப்ரோபயாட்டிக். நண்பர்களே, இதுதான் இந்த தயாரிப்பின் மிக முக்கியமான சீக்ரெட். பல பேர் எவ்வளவு சாப்பிட்டாலும் உடல் எடை ஏறாது. அதற்கு முக்கிய காரணம் அவர்களின் செரிமான மண்டலம் சரியாக இருக்காது. இது உங்கள் செரிமான மண்டலத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. நாம் சாப்பிடும் உணவு உடலில் ஒட்ட வேண்டுமென்றால் செரிமானம் சரியாக இருக்க வேண்டும். அதை இது உறுதி செய்கின்றது. சரி, இதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? அது மிகவும் எளிது. ஐ முப்பது கிராம் பவுடர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது மில்லி ஆடை நீக்கப்பட்ட, அதாவது கொழுப்பு நீக்கப்பட்ட குளிர்ந்த பால் அல்லது தண்ணீர் சேர்க்கலாம். பின்னர் அதை நன்கு கலக்க வேண்டும். ஒரு திக்கான ஷேக் கிடைக்கும் வரை கலக்கி உடனே பருகவும். ஒரு நாளைக்கு இரண்டு முறை அல்லது உங்கள் ஊட்டச்சத்து நிபுணரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்ளலாம். காலையில் காலை உணவோடு அல்லது உடற்பயிற்சி செய்த பிறகு எடுப்பது மிகச் சிறந்தது. இதன் முக்கிய பயன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். ஆரோக்கியமான எடை அதிகரிப்பு. இது உடலின் ஊளைச்சதை போடாமல் தசை வலிமையை, அதாவது மசில்ஸை அதிகரிக்கும். இதில் உள்ள வைட்டமின்கள் நாள் முழுவதும் உங்களை சோர்வின்றி சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். பலருக்கும் எடை கூட்டும் உணவுகள் சாப்பிட்டால் வயிறு உப்பசம் ஏற்படும். ஆனால் இதில் புரோபயாட்டிக்ஸ் இருப்பதால் அந்த கவலை இல்லை. இதில் காணப்படும் மினரல்ஸ் மற்றும் வைட்டமின்கள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். நண்பர்களே, உங்கள் தோற்றம் உங்கள் தன்னம்பிக்கையை தீர்மானிக்கின்றது. ஒல்லியாக இருக்கிறோம் என்ற கவலை இனி வேண்டாம். இயற்கையான முறையில் தரமான தர கட்டுப்பாட்டுகளுடன் தயாரிக்கப்பட்ட இந்த A W P L Massdoc பவுடரை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். தொடர்பு எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போதே உங்கள் ஆர்டரை பதிவு செய்யுங்கள். உங்கள் உடலை நீங்கள் நேசித்தால் அதற்கு சரியான ஊட்டச்சத்தை கொடுங்கள். இது வெறும் வெற்று பவுடர் அல்ல, உங்கள் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கான ஒரு அற்புதமான முதலீடுதான். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் இருந்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கு உதவ நினைத்தால் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற ஆரோக்கியமான தொடர்பான வீடியோக்களை பெற எமது Iyarkai Amirtham சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவுடன் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.